வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விஜய் சேதுபதி நித்யா மேனன் நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆன தலைவன் தலைவி படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இப்போ புதுசாக கல்யாணமான கணவன் மனைவி இவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டை, இவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஈகோ பிரச்சனை, இந்த சண்டையும் ஈகோ பிரச்சனையை வச்சு அவங்களுடைய சொந்தக்காரங்களே இது வந்து பெருசாக ஊதி விடுறது, அந்த மாதிரியான சூழ்நிலையில் நிறைய கணவன் மனைவிகள் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட மதுரையில் நடக்கிற ஒரு கணவன் மனைவியோட கதை தான் பாண்டியராஜ் இயக்கத்தில் இன்னைக்கு வந்திருக்கோம் தலைவன் தலைவி படத்தினுடைய கதை. இப்போ மதுரையில் வந்து வீரன் அப்படின்றவர் ஒரு பரோட்டா கடை வச்சுருக்காரு. அந்த பரோட்டா கடையில் வந்து வீரனும் அவனுடைய அப்பா அம்மா தங்கை தம்பி எல்லாம் சேர்ந்து அந்த கடையில் வந்து ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க. இப்போ வீரனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக அரசி அப்படின்ற பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ வீரனும் அரசியும் கல்யாணம் பண்ணிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு வயசில் குழந்தையும் இருக்குது. இப்போ வீரனுக்கும் அரசிக்கும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள் அது வந்து பெரிய ஈகோ கிளாஸ் ஆகி இந்த சொந்தக்காரங்க அது பெருசாக ஊதி விட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சு போன இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் அந்த தலைவன் தலைவி படத்தினுடைய கதை. இந்த படம் வந்து வெளிவரத்துக்கு முன்னாடியே அந்த ட்ரெய்லரில் வந்து எல்லாருக்கும் மிக பிடிச்சி போன படம் இது. அதனாலேயே இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு நித்யா மேனனுடைய ஆக்டிங்கும் விஜய் சேதுபதி ஆக்டிங்கும் ட்ரெய்லர்லேயே சூப்பராக இருக்கும். அதனாலேயே தியேட்டருக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட ஜனங்க வந்து வந்திருக்கிறாங்க. இந்த படத்தில் வீரன் என்ற கேரக்டரில் வந்து விஜய் சேதுபதி நடிச்சிருக்காரு. அந்த அரசி அப்படின்ற கேரக்டரில் நித்யா மேனன். இவங்க ரெண்டு பேர் தான் தலைவன் தலைவி. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரையும் விஜய் சேதுபதியை நடிப்பு தலைவன் அப்படின்ட்டும் நித்யா மேனன் வந்து நடிப்பு தலைவி அப்படின்னு ஒரு பட்டமே கொடுக்கலாம் போலுக்குது. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த படத்தில் அப்படியாப்பட்ட ஒரு நடிப்பு சண்டையே நடக்குது. படம் முழுக்க இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஏற்படக்கூடிய அந்த போர்க்கள காட்சி மாதிரி படம் முழுக்க எடுத்திருக்காரு இந்த படத்தினுடைய டைரக்டரு. ஒவ்வொரு சீன்லேயும் ஒவ்வொரு சீன்லேயும் இவங்க ரெண்டு பேரும் ஆக்டிங்கும் நம்ம அவ்வளோ அபாரமாக இவங்களுடைய நடிப்பு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக ஒரு இடத்துல வந்து விஜய் சேதுபதி வந்து சொல்லுவார், நான் என் பொண்டாட்டி கூட பேசுறத எங்கள் அம்மா பார்த்துட்டா போதும், அப்படியே குடலே அப்படியே உருவி வெளியே வந்துட்டா மாதிரி கொமட்டிக்குன்னு வாந்தி எடுக்கிற மாதிரி ஆகிடும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடி லாங்குவேஜோட அதை வந்து சொல்லுவார் அந்த டைலாக்கை. தியேட்டரு அதிர்து அந்த சீனுக்கு. அதே மாதிரி அவர் மனைவியை பார்த்து கொஞ்சிற விதம், அவங்க ரெண்டு பேர் கூட ஊடலில் வந்து அவருடைய ஆக்டிங்லாம் வந்து சரியாக அந்த படத்தில் பண்ணியிருக்கார் விஜய் சேதுபதி. அவருக்கு நிகராக சொல்லணும்னா நித்யா மேனனை சொல்லியே ஆகணும். நித்யா மேனன் வந்து இந்த கால சாவித்திரின்னு சொல்லுவேன் நான். சாவித்திரி வந்து கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு டான்ஸு கின்ஸ் எல்லாம் வராது. ஆனால் அந்த முகத்தினுடைய எக்ஸ்பிரஷனை வச்சுன்னு அந்த காலத்து படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காவியம் படைச்சிருப்பாங்க ஆக்டிங்கில். அந்த மாதிரியான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரே நடிகை எனக்கு தெரிஞ்சு இப்போ நித்யா மேனன் தான். அவங்களுடைய முகத்தில் ஏற்படக்கூடிய அந்த எக்ஸ்பிரஷன் டக்கு டக்கு டக்குன்னு அவங்க மாறுற அந்த விதம்லாம் வந்து சொல்லி மாளாது. அவ்வளோ பிரமாதமான ஆக்டிங் வந்து நித்யா மேனன் பண்ணியிருக்காங்க. நித்யா மேனனுக்கு அடுத்தது காமெடி ரோல் இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா யோகி பாபு. யோகி பாபு நிறைய படத்துங்களில் வந்து பெருசாக அவர் சோபிக்கலனாலும் இந்த படத்தில் எல்லாத்துக்கும் வெட்டிய முதலமாக வந்து இந்த படத்தை வந்து காமெடி அந்த ஆக்ஷனே இல்லாமல் அந்த காமெடியினுடைய அந்த டைலாக்கை உச்சரிக்கிற விதம் வந்து தேட்டரே வந்து கலகலப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு யோகி பாபு வர சீன்லாம் சரியாக பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் வந்து அவர் இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் வந்து அருமையாக வேலை வாங்கியிருக்கார் பாண்டியராஜ். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட காட்சியும் சரி அந்த கேரக்டரை வந்து மனசில் உள்வாங்கிக்கின்னு மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து கதையும் சரி, திரைக்கதையும் சரி, வசனம் சரி, எடிட்டிங்கு, மியூசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த படத்தில் வந்து கரெக்டாக உக்காந்துருக்குது. எதுலேயும் குறை சொல்ல முடியாத பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தினுடைய எடிட்டிங்கை சொல்லியே ஆகணும். காரணம், ஒவ்வொரு சீனும் டக்கு டக்குன்னு மாறி ஒரு சீன் அங்கே போவோம், ஒரு சீன் இங்கே வரும், டக்கு டக்குன்னு எடிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படி அந்த காட்சிகள் போனாலும் நம்ம பார்க்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி எந்த சீனை காமிச்சாலும் அதில் செட் ஆகிற மாதிரி படத்தினுடைய எடிட்டிங்கை வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது முக்கியமாக சொல்லலாம் படத்தினுடைய டைலாக். படம் முழுக்க ஒரே காமெடி தான். எந்த இடத்துல காமெடி, அது அப்படியே சோகமாக வரக்கூடிய க வசனங்கள், அது அப்படியே வந்து மறுபடியும் காமெடியாக மாறுறது, டக்கு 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 டக்குன்னு மாற்றி வர சீன்லாம் வந்து படம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஹவர் இருபது நிமிஷம் போனதே தெரியாத அளவுக்கு மிக பிரமாதமாக இந்த படத்தை வந்து பாண்டியராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னா ஒரு அற்புதமான படம், குடும்பத்தோடு பார்க்கலாம். பாண்டியராஜ் வந்து இது விஜய் சேதுபதிக்கு சேர்ந்து ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு. அதேமாரி விஜய் சேதுபதிக்கு மகாராஜாவுக்கு அடுத்தது ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு விஜய் சேதுபதிக்கு. அந்த ஜாக்பாட்டை நம்பரை வந்து எடுத்து கொடுத்தது நித்யா மேனன். அதனால் இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாத பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.